மாமா, நம்ம சந்திக்கிறதுக்கு சூப்பரா இடம் செலக்ட் பண்ணிருக்கீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா ஆமா, எனக்கும் தான்.
ஆமா, எப்படி மாமா இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு?
எனக்கு தெரியாமையா இருக்கும்?
ஆமா ஆமா, எல்லா இடத்துக்கும் போற வரவரு உங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
ஏண்டி எதுக்கு உன்னை தனியா வர சொல்லியிருக்கேன்?
பேசுறதுக்கு தான்.
அதை விட்டுட்டு வேண்டாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க நீ. இப்ப ஏன் நீ பக்கத்துல வர?
ஏன் மாமா நான் பக்கத்துல வராம ரோட்ல போறவங்களா வருவாள்வே?
வந்ததுல இருந்து இந்த இடத்த பத்தி தான் பேசிட்டு இருக்க. என்ன மாமா சாப்பிட்டீங்க, எது சாப்பிட்டீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்டியா நீ?
சரி, என்ன சாப்பிட்டீங்க?
அது நான் சொல்லிதான் உனக்கு தெரியணும் இல்ல, உனக்கே தெரியணும்.
என்ன மாமா இப்படிலாம் பேசுறீங்க? அட போங்க மாமா, என்னை பார்க்கணும் போல இருக்குன்னு சொல்லி வர சொன்னீங்களே, என்னைய சொல்லணும்.
ஏண்டி பப்பி?
அப்புறம் எது சொன்னாலும் கோச்சுக்கிறீங்க.
சரி மாமா, இனிமே கோவப்படாம பேசுறேன்.
ம் சரி, காலையில என்ன சாப்பிட்டீங்க?
என்ன வழக்கம் போல இட்லி சாம்பார் தான். நீ என்ன சாப்பிட்ட?
நான் காலையில பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்டேன்.
பாரா.
விடுங்க மாமா, இன்னும் ஒரு பத்து நாள் தானே, அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாமே நான் செஞ்சு தரேன்.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் அத்தை கிச்சன் பக்கமே விட மாட்டேன், உங்களுக்கு பிடிச்சதா நானே செஞ்சு தந்துடுவேன்.
ம்
ஆமா மாமா.
சரி பாப்போம் பாப்போம்.
ஆமா, அத்தை எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ம் நல்லா இருக்காங்க. நீ ஏன் டேரக்டா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேச வேண்டியதானே?
அத்தை கிட்ட பேசவே பயமா இருக்கு.
என்ன பயமா இருக்கு உனக்கு? காலைல கூட அம்மா சொன்னாங்க, மருமகளை எங்கேயாவது கூட்டிட்டு போடா அப்படின்னு.
உங்க அத்தை இப்படிலாம் இருக்காங்களே.
எங்க அம்மா ரொம்ப நல்லவங்க, மத்தவங்க மாதிரிலாம் கிடையாது. மாமியார் கொடுமையெல்லாம் நம்ம வீட்டுல நடக்காது.
சரி மாமா.
காலையில கூட அம்மா உன்னை படத்தை கூட்டிட்டு போகல, மாலை கூட்டிட்டு போக சொன்னாங்க. நான் தான் உன்னை இங்கே கூட்டிட்டு வந்தேன்.
படத்துக்கு போகலாம் பிடிக்கல. இந்த பச்சை பசேன்னு இருக்கு பாத்தீங்களா, ஆத்தோரமா தண்ணி, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கும் தாண்டி.
அப்படியே உங்களே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஒரு பத்து நாள்ல கல்யாணம் வச்சுட்டு பிடிச்சி பிடிக்கலன்னா என்ன சொல்றது?
ம் இருந்தாலும் சொல்றது இல்லையா? நீங்க தான் வாயை திறந்து எதுவும் சொல்ல மாட்டீங்க, நான் சொல்றதையாவது கேளுங்களே.
ம் ம்
முதல்ல நவுந்து உட்காருங்க மாமா.
ஏண்டி நீ தான் பக்கத்துல வந்த, இப்ப என்ன நான் வந்து உட்காருங்கிற?
பாருங்க, தூரத்துல யாரும் நடந்து வர மாதிரி தெரியுது.
யார் வந்தா எனக்கு என்ன? நமக்கு தான் கல்யாணம் ஆக போதே, அப்புறம் ஏன்டி பயப்படுற?
என்ன மாமா, இருந்தாலும் பயம் இல்லையா உங்களுக்கு? முன்னாடி நீங்க தான் பயப்படுவீங்க, இப்போ உங்களை மாதிரி நானும் கத்துக்கிட்டேன் போல.
வந்தா ஏதாவது கேட்பாங்க யாருன்னு, கேட்டா சொல்லிக்கலாம்.
என்ன சொல்லிக்கலாம்?
எங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது அப்படின்னு சொல்லிக்கலாம்.
அப்படிலாம் வேண்டாம், கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லிருங்க.
அப்புறம் என்னடி சொல்றது? கழுத்துல தாலியை காணா, கல்யாணம் ஆயிட்டுன்னு சொல்ற?
பார்த்துக்கலாம் விடுங்க மாமா.
இனி நீ எவ்வளவு தூரம் காதலிக்கிற
எவ்வளோ தூரமா சொல்ல தெரியலையே.
சொல்லுடி.
அப்படின்னா ரொம்ப மாமா.
ரொம்பனா
ஏ லூசிக்கு இருக்கா என்ன ரொம்பனா புரியாதா உனக்கு?
என்னடி பாட்டுன்னு லூசுக்கு இருக்கான்ட்ட.
விடுங்க, நாம ரெண்டு பேர் தானே இருக்கோம், யார் பார்க்கல.
பாட்டுக்கு பாட்டுன்னு யார் இருக்கும்போது இப்படி பேசிடாதடி.
அதெல்லாம் பேச மாட்டேன் மாமா. நீங்க தனியா இருக்கும் போது உங்ககிட்ட அப்படிலாம் பேசுவேன். தனியா இங்கே சிக்கினீங்க அவ்வளோதான், லூசா கிறுக்கா அப்படிலாம் நிறைய பேசுவேன்.
ஐயோ இப்ப கிட்ட நான் மாட்டிக்கிட்டேனா?
ம் ம் மொத்தமாக மாட்டிக்கிட்டீங்க. ஆரம்பத்தில் என்ன பிடிக்கல பிடிக்கல நீங்களே, பொண்ணு குண்டா இருக்கு ஜப்பியா இருக்கு எனக்கு வேணாம்னு சொன்னீங்களா?
நான் எங்கடி சொன்னேன்? ஏன் அதுக்கு சொல்லடி, எனக்கு கல்யாணம் பண்ற ஆசையே இல்லடி.
அப்புறம் என்னைய ஒத்துக்கிட்டீங்க?
எங்க அம்மா தான் சொன்னாங்க.
ஓ, உங்க அம்மா சொன்னதுனால நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, இல்லைன்னா அவ்வளோதான் எனக்கு பிடிக்காது உங்களுக்கு, அப்படிதானே?
என்னடி நீயா கேள்வி கேட்டு நீயா பதில் சொல்லிக்கிற? நான் சொல்ல வரதா கேளுவேன்.
நீ ஒன்றும் சொல்ல வேணாம், போங்க நவுந்து உட்காருங்க, முத கிளம்புறேன்.
பப்பிமா.
என்னடா?
பாத்தியா மாமான்னு சொல்றதுக்கு டாங்குற.
நான் தான் சொல்றேன்ல, தனியா இருக்கும்போது என்ன வேணா உங்களை கூப்பிடுவேன் சரிங்களா? ஆளுங்களா இருக்கும்போது அப்படிலாம் கூப்பிட மாட்டேன். மாமகன் மரியாதை கண்டிப்பா கொடுப்பேன்.
ம் சரி சரி.
மாமா நீங்க டாபிக்கை மாத்தாதீங்க, கல்யாணமே வேணாம் நீங்க அப்படியே என்னை பிடிச்சிச்சு. அதுவும் இல்லாம என்னை குண்டு சப்பின்லாம் சொல்லியிருக்கீங்க, ஏன் அப்படி சொன்னீங்க? நீங்க தான் ஒல்லியா இருக்கீங்க, கண்ணாடி போட்டிருக்கீங்க, நான் தான் சொன்னேனா? சரி பார்த்தோன்னே பிடிச்சிருக்கும் தானே சொன்னேன், நீங்க மட்டும் ஏன் அப்படியே பேசுனீங்க?
ஏன்டி இப்ப தள்ளி உட்கார்ற?
ம் அப்புறம் ஃபுல்லா சொன்னா எனக்கு கோவம் வராதா?
நான் என்னடி சொன்னேன்? ஒண்ணுமே சொல்லையே.
ம் ரெண்டு பேரும் யாரு இங்க வந்து பேசிட்டு இருக்கீங்க? என்னக்கா? யாரும்மா அந்த பையன்? ஆமா அந்த பையன் கூட தோள் மேல கை போட்டு பேசிட்டு இருக்க. எங்களுக்கு ஆல்ரெடி நிச்சயம் ஆயிடுச்சு. நிச்சயம் ஆனா இப்படிலாம் வந்து பேசுவீங்களா? நீங்க யார் முத எங்ககிட்ட கேள்வி கேக்குறீங்க? நல்லதுக்கு தான் சொல்றேம்மா. காலத்துல யார் இப்படி இருக்கீங்க? கல்யாணம் முடியங்காட்டியும் பார்க்கு பீச்சு எல்லாத்துக்கும் சுத்திட்டு வந்துருது. அப்புறம் அவங்க எடுத்துட்டான் இவங்க எடுத்துட்டான், அவன் ஏமாத்திட்டான் அவன் ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு புலம்ப வேண்டியது. ஏதான் நடக்குது ஊருக்குள்ளார. ஏக்கா என் புருஷன் அப்படிலாம் கிடையாது. என்னது புருஷனா? நிச்சயம் தான் முடிஞ்சிருக்கு, அதுங்காட்டியுமா ஒரு பத்து நாள் எங்களுக்கு கல்யாணம். பத்து நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்பயே எப்படி ஊரை சுத்துறீங்க? இங்க பாருங்கக்கா, தேவையில்லாத கேள்விலாம் கேட்காதீங்க அம்மா. அவரை பத்தி எனக்கு தெரியும், என்னைய பத்தி அவருக்கு தெரியும், சரிங்களா? நடுவில் நீங்க யாரு? நீங்க வந்து ஏன் விசாரிச்சுட்டு இருக்கீங்க யாரு எதுன்னு? என் மாமியாரே அவட்ட வெளியே கூட்டிட்டு போடான்னு அமுச்சு விட்டுருக்காங்க. அப்புறம் என்ன உங்களுக்கு? நான் பக்கத்துல உட்காந்து பேசுறது உங்களை மூக்கு குடையுதாக்கும். பேசாம போவீங்களா? வந்து கேள்வி கேட்குறீங்க யாரு எதுக்கு என்ன ஏதுன்னு. நானும் தெரியாம நாங்களும் பேசிட்டு இருக்கோம். எனக்கு இது தேவைதான். என்னடா ஒரு பொண்ணு தனியா பேசுதே, இது தூக்கிட்டு வந்துட்டானோ தெரியாம அப்படின்னு நினைச்சு நான் பேச வந்தேல, எனக்கு இது தேவைதான். நான் புரிஞ்சிச்சுல, நானும் தெளிவா சொல்லிட்டேல, கிளம்புங்க. அப்பா சரியான வாயாடியா இருக்கும் போல நீங்க. தம்பி கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்க தான் சிக்குனீங்க, பார்த்து நடந்துக்கோங்க தம்பி. உங்க அம்மாவை இந்த பொம்பளை வீட்டை விட்டு துரத்தி விட்டுற போகுது.
இந்தாங்கம்மா, அவளை பத்தி எனக்கு தெரியும், நீங்க எதுவும் பேச வேணாம். உங்க வேலை என்னமோ அதை மட்டும் பாருங்க.
அப்படி பேசுங்க மாமா, உங்ககிட்ட அப்படிதான் பேசணும். மனுஷங்களை நிம்மதியா இருக்க கூட விட மாட்டாங்க. பொம்பளை பொம்பளைங்க தனியா பேசினாலே போதும், எங்களுக்கு இதே தான் வேலை போல இருக்கு. இந்த அம்மா பாட்டு தப்பா புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட வந்து என்னம்மா பேசுற ஏது பேசுறேன்னு ஒட்டு கேக்குது. ஆமா அந்த வேலை எனக்கு கிடையாது. ஆமா பாட்டுக்கு உன் மனசுல உள்ளதான் பேசிட்டு இருக்காத. தெரியுதுல, அப்ப இடத்த விட்டு கிளம்புங்க. யாரு மாமா இதுங்க? நம்ம பாட்டுக்கு வந்து பேசிட்டு இருந்தா நம்ம கிட்டே வந்து யாரு எதுன்னு விசாரிக்குதுங்க.
விடுடி.
ஆமா அதே இடம் மாதிரி நம்ம பேசக்கூடாதுன்னு நினைச்சு பேசிட்டு போதுங்களோ என்னமோ.
சரி வீடு, இப்ப எதுக்கு கோவப்படுற?
அந்த அம்மா பேசின வார்த்தையில எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கு.
போறாங்க நீங்க வந்து ஏதோ பேசிட்டு போறாங்க, நம்ம எதுக்கு வந்தோமா பேசிட்டு கிளம்பலாம்.
அட போ மாமா, எனக்கு மூடே ஸ்பாயில் ஆயிடுச்சு.
நம்ம பேசினா உனக்கு என்ன மூட் ஸ்பாயில் ஆயிடுச்சு? சரி விடுடி. உன் மண்டையில உள்ள கொண்ட பூவு எவ்வளவு நறுமணமா வீசுது.
ஆ நாரி பை கிடக்கு, வாயை மூடு மாமா.
என்னடி?
ஆ நொன்னாடி.
என்ன பப்பி நீ கோவப்பட மாட்ட, பொறுமையா இருப்பேன்னு பார்த்தா எனக்கு மேல நீ கோவப்படுற. சரி விடு. ஏ பப்பி, உனக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா?
என்னது?
ரெண்டு நாள் கழிச்சு நம்ம கல்யாண புடவை எடுக்க போறோம்டி.
அதுக்காக
புருஷங்கார புடவை எடுத்துன்னு சொன்னா பொண்ணுங்களுக்குலாம் அவ்வளவு சந்தோஷப்படுவாங்க. நீ என்னன்னா கல்யாண புடவை எடுக்கிறேன்னு சொன்னேன், அதுக்கே இப்படி உம்முன்னு உட்காந்துருக்க.
எனக்கு நகை புடவை அதெல்லாம் இன்ட்ரெஸ்டே இல்லை.
அப்புறம் இந்த மாமா மேலதான் இன்ட்ரெஸ்டா?
அது உங்க மேலையா? அதெல்லாம் இல்ல.
என்னடி இப்பதான் ஒரு ரைமிங்ல நல்லா பேசிட்டு இருந்த, அந்த அம்மா நடுவுல வந்து கெடுத்துருச்சு. இப்ப என்னன்னா தாறுமாறா பேசிட்டு இருக்க.
இனிமே பேசுறதுக்கு ஒண்ணும் இல்ல மாமா, வாங்க நம்ம கிளம்புவோம்.
உன்னை இங்க கூட்டிட்டு வந்தது எதுக்காக? உன்கிட்ட அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு இந்த குளத்துல குளிச்சுட்டு போலான்னு பார்த்தா.
என்ன குளிச்சுட்டா? கூட ட்ரெஸ் ஒண்ணுமே எடுத்துட்டு வரல, என்னத்த குளத்தை குளிச்சுட்டு வரீங்க?
ஏய் குளிச்சுட்டு அப்படியே கிளம்பிட வேண்டியதாண்டி.
இப்படி ஈரத்தோடையா?
ஆமா, போறவள் நடந்து போனேன்னு வச்சுக்கோ, எல்லாமே காஞ்சிரும்.
பாக்குறவங்க எல்லாம் நம்ம பின்னாடியே வந்துருவாங்க.
என்னடி சொல்ற?
இங்க நம்ம தனியா பேசிட்டு இருக்கும் போதே ஒரு அம்மா என்ன இதுன்னு வந்து சண்டை போட்டுட்டு இருக்கு. அந்த குளத்துல குளிச்சுட்டு போனோம்னு நினைச்சுக்கோங்க, அவ்வளவுதான், எல்லாரும் என்ன இது நம்ம பின்னாடியே வந்துருவாங்க. வாங்க நீங்க எது கிளம்பலாம்.
ஏய் குளத்துல குளிச்சுட்டு போலாண்டி.
குளத்துலயும் குளிக்க வேணாம், குட்டையிலும் குளிக்க வேணாம். இப்ப நீங்க வரீங்களா இல்லையா?
நான் வரல, நீ வேணா போ.
நீங்க வரல அப்ப நான் போய்க்கிறேன்.
என்னடி சொல்லாங்காட்டி நீ பாட்டுக்கு எந்திரிச்சு போற?
எத்தனை வாட்டி தான் கூப்பிடுறது வாங்க போலான்னு, நீங்க தான் வர மாட்டேங்கிறீங்க.
சரி இந்த பிளேஸ் வேணாம், அடுத்து வேணா படத்துக்கு போலாமா?
என்னது படத்துக்கா?
ஆ ஆமாண்டி.
படத்துக்குலாம் நான் வரலப்பா.
ஃபோன் பண்றப்பல படத்துக்கு போலாம், அங்க போலாம், இங்க போலாம். இப்ப எங்கேயுமே வர மாட்டேங்கிற.
கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் படத்துக்கு பார்க்குக்கெல்லாம் போகலாம்.
படத்துக்கும் வேணாம் பார்க்குக்கும் வேணாம்னா இப்ப எங்க போறது? பேசாம கோயில் போயிடலாமா?
கோயிலுக்கு வேண்டாம்,
வேற எங்க போலாம்?
வீட்டுக்கே போயிடலாம்.
வீட்டுக்கா?
ஆமா வாங்க.
ஐ உங்க வீட்டுக்கா?
இல்லை இல்லை, உங்க வீட்டுக்கு நீங்க போறீங்க, என் வீட்டுக்கு நான் போறேன்.
அப்ப நேரா எங்க வீட்டுக்கு தான் போகணுமா?
ஆமா மாமா, எந்திரிங்க மாமா, வீட்டுக்கு கிளம்பலாம்.
சரி வரேன்.
நீங்க மட்டும் எந்திரிச்சு வரல, நான் வண்டி எடுத்து ஓட்டிட்டு போயிருவேன். நீங்க பொடி நடையா நடந்து தான் வரணும், பரவாயில்லையா?
இல்ல இல்ல, நானும் உன் கூடவே வந்துடுறேன்.
ம் வாங்க வாங்க போலாம்.
எப்படியாவது இன்னைக்கு தனியா பேசியாவது இவகிட்ட இருந்து முத்தத்தை வாங்கிலான்னு பார்த்தா அதுவும் முடியலையே. நான் வீட்டுல கண்ட கனவு ஒண்ணு, இங்க நடந்த கதை வேற மாதிரி இருக்கு. ம் கிளம்ப வேண்டியதான்.
என்ன மாமா இவ்வளோ நேரம் ஆகுது? இப்போ நான் வண்டி எடுத்துட்டு போயிடுறேன் பார்த்துக்கோங்க.
இந்தா வந்துட்டேன்டி. இன்னைக்கு நான் யார் முகத்துல முழிச்சோனோ தெரியல. <laughs> கடவுளே.
ஏ புஷ்பா, என்ன மச மசன் இப்படியே உட்காந்துருக்க? கடை கிளம்புறது இல்லையா?
யாரு?
என்னடி நேத்துக்கு நீ தானே சொன்ன கடைக்கு நான் தொடர்ந்து வருவேன் அப்படின்னு சொன்னியே, இப்ப நான் இப்படி உட்காந்துருக்க? கிளம்பலையா? கடைக்கு வரலையா? நீ வரேன்னு சொல்லிட்டு அந்த கடைப்பையன் வேற நிப்பாட்டி வச்சிருக்கேன் நானு.
ஏன் நிப்பாட்டி வச்ச?
நீ இருக்க நான் இருக்கேன், அப்புறம் எதுக்கு இன்னொரு ஆளு? அதான் நிப்பாட்டிட்டேன்.
எதுக்கு என்ன கேட்காம நீ ஆளை நிப்பாட்டின?
ஆ உன்னை கேட்டதா எல்லா வேலையும் செய்யணுமாக்கும்? பேசாம எந்திரிச்சு வாடி கடைக்கு போலாம்.
நான் கடைக்கு வரல போ.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் கடைக்கு வரலங்கிறா? நேற்று நான் எதுவுமே பேசலையே வீட்ட, கராரா எதுவுமே சொல்லவே இல்லையே. என் ஃப்ரெண்டு வந்தப்ப கூட இவ தானே கோவமா பேசி அனுப்புனா, அப்புறம் என்ன ஆச்சு? ம் பேசி பார்ப்போம். ஓ மேடம் மேம் கூப்பிட சொன்னீங்களே, அதான் வரலன்ட்டீங்களா?
அதெல்லாம் இல்லை.
அப்புறம் என்னதான் ஆச்சு இவளுக்கு? நான் பேச பேச அவ முதுவே காமிக்கிறா. இப்போ ஒரு முடிவா சொல்லிடு, வரியா வரலையா?
ஆ எனக்கு வருது.
சரி வாப்பா கிளம்பலாம்.
எனக்கு பாத்ரூம் வருதுன்னு சொன்னேன், இரு போயிட்டு வரேன்.
காலையில நாலு இட்லிக்கு அவ்வளோ மிளகா சட்னி வச்சு சாப்பிடாதடி சாப்பிடாதடி அப்பயே சொன்னேன், ஏத்தியா நீ? ஓ இப்போ வயிற்ற கலக்கி விட்டுருச்சாக்கும், அதான் ஒரு மாதிரியாவே இருந்தியா? இப்போதான் எனக்கு புரியுது. ஆஹா நமக்கு ஒரு மாதிரி வயிற்ற கலக்குது. மிளகா சட்னிக்கு என்ன போட்டாலும் தெரியல, நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு நக்கு நானும் நக்கிட்டேனே, திடீர்னு பார்த்தா எனக்கும் வயிற்ற கலக்குது. ஐயோ என்னாலே முடியல.
வீட்டுல ஒரு பாத்ரூம் தானே இருக்கு, அவ வேற இப்பதான் போனா.
அப்பா என்ன இப்படி வயிற்று கலக்கிடுச்சு? காலைல இட்லிக்கு மிளகா சட்னி தான் சாப்பிட்டோம், அதுக்காக இப்படியா? அம்மா இப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஏ புஷ்பா, கதவை திறடி, நானும் பாத்ரூம் போனோம்.
காலை தான் பாத்ரூம் போனியே, அப்புறம் என்ன உனக்கு?
என்னன்னு தெரியலடி, எனக்கு வயித்த கலக்குது. ஆச்சு என்னடி கலக்குன? நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு வாட்டி நல்லா சாப்பிட்டது இப்படி பொறப்பாயிச்சே.
ஆ அப்ப வெளியே உட்காந்துரு.
அது வெளியே உட்காந்துட்டுமா? வீடு நாலு பேருண்டி, பரவாயில்லையா?
சரி நிம்மதியா பாத்ரூம் போறியா? ஆ அப்புறம் புஷ்பா புஷ்பா நீ பேரை கூட்டிட்டே இருப்ப நீ. கொஞ்ச நேரமா நிம்மதியா இருக்க?
வெளியே வாடி, என்னாலே முடியலங்கிறேன், நீ பாட்டுக்கு அசால்ட்டா உட்காந்து பேசிட்டு இருக்க. வயித்த கலக்கிக்கிட்டே இருக்குடி, சீக்கிரம் வாடி முத.
என்னால இப்போதைக்கெல்லாம் வர முடியாது, ஒரு பத்து நிமிஷம் வெயிட் பண்ண வந்துறேன். எனக்கே இப்பதான் கலக்கலன்னு பாத்ரூம் போய் வயிறு கிளீனாகி நல்லா இருக்கு. நீ வேற அடுத்த கதவு தட்டிட்டு இருக்க. ஒரு பத்து நிமிஷத்துல கதவு திறந்துற இரு.
ஏய் வாடி, நான் கடைக்கு வேற போகணும்.
கடைக்கு போகணும்னா கடையில பாத்ரூம் போய் யூஸ் பண்ணிக்கோ, என்னைய டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க போ.
வீட்டுல இருக்கிறது ஒரு பாத்ரூமு, அதுலயும் அரை மணி நேரம் உட்காந்துதான் என்ன ஆகுறது? வெளியே வாடி.
இப்ப வெளியே வர முடியாது, நீ கடைக்கு வேணா கிளம்பு.
கடைக்கும் போக முடியாம வீட்லயே இருக்க முடியாம ஏன்டி இப்படி பண்ற? நீ கடைக்கே வர வேணாம், வீட்டுல இரு. நீ நிம்மதியா பாத்ரூம் போயாவது விடுவேன்.
ஆ எனக்கு வயிறு கலக்குறியா? இரியா வந்துடுறேன்.
எனக்கு தாண்டி கலக்குது, சீக்கிரம் வா.
போய் தொலை போ, அதான் வந்துட்டேல. பாத்ரூம் உட்காந்ததுக்கப்புறம் வெளியே வா வெளியே வான்ட்டு போய் பாத்ரூம் எடுத்துட்டா போ.
போக தான் போறேன். காலையில என்னத்த போட்டியோ தெரியல, இன்னைக்கு என்னமோ வயித்து இப்படி கடை முடாங்குது. நாளைக்கு நான் போக கூடாது இப்பெல்லாம் பண்ணிருக்கியா நீ?
யோ நானும் தானே தின்றுருக்கேன் அந்த சட்னியை, எனக்கு தானே வயிற்று கலக்குது. உனக்கு கலக்கிறதா இருந்தா உனக்கு மட்டும் தானே போட்டிருப்பேன், எனக்கு சேர்த்தா போட்டிருப்பேன்.
என்னமோ சொல்ற, ஆனா என்னன்னு தெரியல, வயிறு கடாமுடா கடாமுடா கடாமுடானே இருக்கு.
நான் சொல்லிட்டீல உள்ளார போவேன், நீ போலன்னு வச்சுக்கோ நான் பாத்ரூம்ல போயிருவாமா. எனக்கு கடாமுடா கடாமுடாங்குது. இப்போ நீ போறியா நான் போட்டுமா சொல்லு முத. உள்ளார இருந்த வரைக்கும் வெளியே வா வெளியே வான்னு கத்திட்டு இருந்த, இப்போ நான் வெளியே வந்ததுக்கு அப்புறம் நீ உள்ளார போக மாட்டேங்கிற. எனக்கே இப்ப வயிற்று கலக்குது, முடியலடா சாமி.
ஆனா ஒண்ணுடி, வயித்து கலக்கிட்டு இருப்ப கூட இவ்வளவு கோமா பேசுற ஒரே ஆள் நீ மட்டும்தான். நீ வெளியவே நின்னு, நான் உள்ளார போறேன்.
ஐயா வெளியே வா முத நீ.
நான் இப்பதானே உள்ளார போனேன், இப்ப என்ன உனக்கு அவசரம்?
என்னாலே முடியலையா, வாயா முத.
இப்பெல்லாம் வர முடியாது, ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வருவேன்.
என்னது இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா?